ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா என்னோட அம்மா அப்பாவை பத்தி தான் இந்த வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேத்துக்கு தெரியும், நிறைய பேத்துக்கு தெரியாமையும் இருக்கும். எனக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. என்னோட அம்மா அப்பானா எங்க அத்தைக்கு வந்து தம்பி, தம்பி பொண்டாட்டி, கூட பிறந்த தம்பி இல்ல, அது என்னத்த சொல்லுவாங்க,
ம்ஹும். தம்பி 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 பொண்டாட்டி. ஆ. எங்க அப்பாவும் பிரியாவோட அப்பா அப்பச்சியும் கூட பிறந்தவங்க. எங்க பெரியப்பா பையன்தான் இவங்க அப்பா.
ஆஹ் ஆஹ் அப்படிதான்
அப்படி சொல்லி விளக்கமா சொல்றேன் அப்படின்ட்டு.
அப்படிதான்.
ம் ம்
நாங்க வந்து நான் ஃபிஃப்த்து படிக்கிறப்ப எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒன் வீக் தள்ளி. எங்க அப்பா முதல்ல இருந்தாரு, அந்த ஒன் வீக்லயே எங்க அம்மாவும் இறந்தாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து நாங்க இருந்த இடத்த பத்தி நான் சொல்றேன்.
ம்.
நாங்க இருந்த இடம் எப்படி இருக்கும்னா அது காடு மாதிரி தான் இருக்கும். மெயின் தான், மெயின் ரோடு. ரோட்ல இந்த இளநீ கடை வச்சிருக்கவங்கலாம் நீங்க பாத்திருப்பீங்கல்ல, அது மாதிரிதான் எங்க அப்பா இளநீ கடை தான் வச்சிருந்தாரு. அதனால நாங்க வந்து ஹைவே
ஐவி. ம் ம்
ஆஹ் ஹைவே ஆஹ் அதுல தான் இருந்தோமா. நானு, எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி. எனக்கு ஒரு தம்பி இருக்குன்னு இப்பதான் வீடியோ கூட போட்டிருப்பேன்.
வீடியோல ஆமா.
எங்க அம்மாச்சி, நாங்க அஞ்சு பேர் தான் அங்க இருப்போம். நைட்லாம் பயமா இருக்கும், கரண்டே இருக்காது அங்க. நான் ஃபோர்த்து படிக்கிறப்பதான் எனக்கு தெரிஞ்சு கரண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுக்கு அப்பதான் கரண்ட் வருது, லைட் எரியுது, டிவி எல்லாம் பாக்குறோம். ரொம்ப ஹாப்பியான லைஃப் தான். எல்லாத்த மாதிரி தான் நாங்களும் ஹாப்பியா தான் இருந்தோம். ஆஹ் அது வந்து சின்ன மனக்கசப்புனால உண்டான சண்டை.
ம்
நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது, ஃபிஃப்த் அப்பதான் ஸ்டார்டிங் நினைக்கிறேன்.
ம்.
ஸ்டார்டிங்ல ஆஹ்
ஆமா, என்ன மாசம்? மாசி. ஆ
எனக்கு தமிழுக்கு தெரியாது.
ஆ மார்ச் மாசம்.
பிப்ரவரி மாசம், பிப்ரவரி பிப்ரவரி மாசம்.
ஆ, பி- ஆ, பிப்ரவரி. ஆ.
ஆஹ் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் வந்து அன்னைக்கு நைட்டு ஒரு சண்டை, ஒரு எட்டு மணி இருக்கும்.
ம், ம்.
எங்க அப்பா இந்த காவல் வேலைக்கெல்லாம் போவாரு. இந்த நைட்டு எங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து இந்த கதிர்லாம் போட்டிருப்பாங்க, நெல் கதிரு, ஆஹ் அது கரும்பு, இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
இந்த நம்ம த ம்
அதை காவல் காக்குறதுக்காக போ காவல் காக்குறதுக்காக போவாங்க.
பிறவு காவல். ம்.
அவங்க வந்து மாசம் மாசம் இவ்வளோ அப்படின்னு சம்பளம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல போனப்ப வந்து அங்க போயிட்டு வர லேட் ஆயிருச்சு.
எங்க போயிட்டா? ம்.
இங்க இருக்கு
நான் இங்க போய் தேடிட்டு இருக்கேன். ஆ. ம் ம் ம்
பாப்பாவை காணோம். ஆஹ் அங்க போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு, எட்டு மணி ஆயிருச்சு. நாங்க நடு காட்டுக்குள்ள நானு, எங்க அம்மா, என் தம்பி மூணு பேர் தான் இருக்கோம். எங்க அம்மாச்சி ஒன் இயருக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அப்போ வந்து நாங்க மூணு பேர் இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு கோவம், தனியா விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்ட்டு கோவம் வந்துருச்சு. அந்த இதுலதான் சண்டை. நாங்க தூங்கிட்டோம், நானும் என் தம்பியெல்லாம் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் சண்டை அதிகமாகி தான் எங்க அப்பாவும் அம்மாவும் தீ குளிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அது எப்படி இப்ப சொல்றது, ஆஹ் ஆஹ் மண்ணெண்ணெய் ஊத்தி பொத்திட்டாங்க.
அப்படி சொல்லுது. மண்ணெண்ணெய் ஊத்தி.
அது வந்து எங்க அம்மா பண்ணது.
ம்.
எங்க அப்பா போய் காப்பாத்த போய் எங்க அப்பா வந்து அங்கேயே இறந்துட்டாரு. எங்க அப்பா வந்து அங்கேயே இறந்துட்டாரு. ஆஹ் பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பதோ பதினேழோ எனக்கு சரியா தெரியல, அப்ப இறந்துட்டாரு.
ம்.
எங்க அம்மா வந்துட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இறந்தாங்க. அந்த ஒன் வீக் தான் எங்க அம்மா. எங்க அம்மாவை அங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜிஹெச்ல. திருப்பி இருந்துட்டு காணா விளக்குக்கு எழுதி கொடுத்தாங்க. காணா விளக்குல தான் எங்க அம்மா இருந்தாங்க. ஆனா எங்க அம்மாவை போய் எங்களால பார்க்க முடியல. ஏன்னா எங்க அப்பா இங்கதான் இறந்துருக்காரு, இங்கதான் இங்கதான் எங்க ஊர் பக்கத்துல இங்கதான் இருக்கோம்.
ம்.
திருப்பி எங்க அம்மா அங்க இருக்காங்க, அங்க போய் பாத்துக்கணுன்ற
உங்க சின்னமனூர்ல அங்க சீகச்சில அவ அங்க கொண்டு போய் தானே வச்சிருந்தாங்க.
ஆஹா அங்க பார்க்க முடியாது, அந்த நைட்டேவும் வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டாங்க காணா விளக்குக்கு.
ம்.
ஆஹ் எங்க அம்மாச்சி ஒருத்தவங்க தான் பாத்துட்டு இருந்தாங்க. எங்க அம்மாவுக்கு பெரியம்மா அவங்க தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் நான் நாங்க போய் பார்த்தோம்.
ம். இவ விடமாட்டா பேச.
நான் நான் என் தம்பியை கூப்பிட்டதுக்கு என் தம்பி வரமாட்டேன்ட்டான்.
ஆ.
நான் போய் எங்க அம்மாவை, அதான் லாஸ்ட் டைம் நான் பாக்குறேன் எங்க அம்மாவை. எப்படி சொல்றது, எனக்கு இன்னும் வந்து அதெல்லாம் மறக்க முடியாது. நான் வந்து மோஸ்ட்லி யார் முன்னாடியுமே அழுக மாட்டேன். எங்க அப்பா அம்மாவை நினைச்சு அழுகுறேன் அப்படின்னு அழுக மாட்டேன். ஏன்னா வந்து அது எனக்கு பிடிக்காது. எங்க அப்பா அம்மா இல்லை அப்படின்னு நான் வந்து எப்பயும் கவலைப்பட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என் வீட்டுக்கார்ட்ட மட்டும் நான் ஒரு டைம் ரெண்டு டைம் அழுதுருக்கேன்.
ம்.
மற்றபடி அழுக மாட்டேன். நானா நினைச்சு அழுதுக்குவேன். ஏதாச்சும் ஒரு கஷ்டம், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா அழுவேன். மற்றபடி நேரத்துல தோணாது. ஏன்னா என் அப்பத்தா என்னை அப்படி பாத்துக்கிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் என் அப்பத்தா தான் பாத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பத்தா இப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் என் அப்பத்தா தான். இன்னமும் எங்க அப்பத்தா தான்.
ம்.
இப்போ வந்து இங்க வந்துட்டேன்ல, இங்க வந்ததுக்கு அப்புறம் மாமியார் மாமனார் வீட்டுக்காரர் நாத்தனார் அப்படி ஆயிருச்சு,
<laughs> ஐயப்பா, எனக்கு அழுகு வருது.
அப்படி ஆயிருச்சு. நான் அதனாலே இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு நான் வீடியோல பேசவே மாட்டேன். மோஸ்ட் ஆஃப் the வீடியோல எங்க அம்மா அப்பாவை பத்தி இழுத்துருக்க மாட்டேன், என் தம்பியை பத்தி இழுத்துருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து எமோஷ்னல் ஆயிரும், யாருக்கா இருந்தாலும் ஆகும்.
ம். ம்.
அதனால நான் பேச மாட்டேன். எங்க அப்பத்தா வந்து என்ன ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செஞ்சதுனால எனக்கு எங்க அப்பா அம்மா ஞாபகம் அவ்வளோ வந்தது கிடையாது.
அம்மா. ஆ, அத்தாடி வர்றாளான்னு பாரு.
இன்னுமே எங்க அப்பத்தா எங்க அப்பத்தா கூட நினைச்சா அழுகும். ஆஹ் என் முன்னாடி அழுதுச்சுன்னா எனக்கு வந்து அழுகாத, நீ ஏன் அவங்கள நினைச்சு அழுகுற, அவங்க நம்மளை பத்தி யோசிச்சிருந்தா போயிருக்க மாட்டாங்கல்ல, அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லுவேன்.
மைக்குடா. ம். மைக் ஆன்ல தானே இருக்கு.
மைக்கு வேண்டாம் ம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
அதனாலே எங்க அப்பத்தாவும் என் முன்னாடி அவ்வளோ பேசிக்க மாட்டாங்க. இப்ப என் தம்பி ஆஹ் இப்ப என் தம்பி வளர்ந்து வந்துட்டு இருக்கா. இனி வளர்ந்துட்டான்னா அவனுக்கு நான் எனக்கு அவன் அப்படின்ற இதுக்கு போயிரும்ல. ஆஹ் அவ்வளவுதான் என்னோட ஸ்டோரி இப்படிதான் போயிடுச்சு. என்னை வந்து ஆஹ்
இதுக்கு மேலேயும் நீங்க விரும்பி கேட்டீங்கன்னா அடுத்த வீடியோல காட்டலாம். இதுக்கு மேல பேச்சு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பார்த்து விரும்பி அடுத்தது கேட்டா அடுத்த ஒரு எபிசோட் போடலாம்.
எப்படி சொல்றது, என்னது பார்ட் பார்ட்டா போய்கிட்டே இருக்கு.
ஆமா, பாட் பாட்டா போகு, எவ்வளவு பாட் வேணாலும் போகு. Okay, bye.
Okay friends.